நான் இல்லாவிட்டால் அதிகரிக்கும்.
அது அவங்களையும் கவர் பண்ணி மாதிரி நின்றுட்டீங்கல்ல.
நான் மரம் செடி கொடிகளுக்கு உதவி செய்வேன். அதனுடன் மக்களுக்கும் உதவி செய்வேன். நன்றி.
ஆம், மலையாக அலங்கரித்து வந்து தான் மரம் செடி கொடிகளுக்கும் மக்களுக்கும் உதவி செய்கிறேன் என்று அந்த சிறுவன் மிகவும் அழகான முறையில் கூறியிருக்கிறார். உங்கள் கரகோஷங்களை வழங்குமாறு அன்பாக கேட்டுக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஒரு குட்டி தம்பி நாள் வாரார். வாங்க, வணக்கம்.
நான் மாம்பழம். நான் என்னை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவார்கள். என்னில் பல சத்துக்கள் இருக்கிறது. நான் மஞ்சள் நிறம்.
ஆம், அழகிய மாம்பழம் ஒன்று இப்பொழுது கதைத்துள்ளது. என்னில் பல சத்துக்கள் காணப்படுகிறது. நான் மஞ்சள் நிறம், பலரும் என்னை விரும்பி உண்பார்கள் என்று மாம்பழம் பேசியுள்ளதை தொடர்ந்து ஒரு குட்டி டீச்சர் மாதிரி இருக்கு, நாங்க கேட்போம். ஆமாம்,
நான் டீச்சர். நான் தமிழ் டீச்சர். நான் படிப்பித்துவேன். நான் சொல்லிக் கொடுப்பேன்.
தமிழ் டீச்சர், நான் ஆனாவனா சொல்லிக் கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு குட்டி டீச்சரை கதைத்ததை தொடர்ந்து இப்பொழுது ஒரு அருகி வருகின்ற அல்லது கிராமங்களிலே மட்டும் உயிர்ப்புடன் இருக்கின்ற விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற விவசாயி அவர்கள் எங்கள் நகர்ப்புறத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் என்ன சொல்கிறார் என்று நாங்கள் கேட்போம்.
நான் ஒரு விவசாயி. நல்லா அரிசி செய்ய போறேன். அரிசியை செஞ்சு அம்மா கொடுக்க போறேன்.
ஆம், அங்கே குட்டி விவசாயி தான் வயல்ல அரிசி செய்து அம்மாவுக்கு ஊட்ட போனாராம். எங்க விவசாயிகளுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அழகிய பச்சை கிளி ஒன்று பேச போகின்றது, என்ன சொல்ல போகின்றது என்று கேட்போம்.
நாடு கிளி, கிளின்ற பச்சை, கிளி கொண்டின்றான் சிவப்பு. கிளி ஒரு அழகான பறவை. கிளி பழங்களை விரும்பி சாப்பிடும். கிளி மாம்பழத்தை விரும்பி உண்ணும்.
மாம்பழம் இருக்கின்றது, கிளி சாப்பிட போகின்றதா என்பதை பார்ப்போம். கிளி அழகிய முறையில் பேசியுள்ளது. அந்த கிளிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு ஐயாவரால் பாய்கள் போத்தல்கள் சகிதம் வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. நாங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் ஐயா, நீங்கள் யார்?
நான் பெட்ரோல் தட்டுப்பாடாண்டு நான் ஒரு ஆட்டோ வியாபாரி. இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடாண்டு பெட்ரோல் சைடில் தங்கி நிற்க போகிறேன்.
பெட்ரோல் தட்டுப்பாடு என்று பெட்ரோல்ல தங்கி நிற்க போறது, பெட்ரோல் செட்ல தங்கி நிற்க போறது. அதே போத்துல மாலையாக போட்டு வந்திருக்கிறீர்கள்.
பஞ்சியாக இருக்கும், மாலையாக போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் மாலையாக போட்டு
பெட்ரோல் செட்ல முழிச்சிருந்தா பெட்ரோல் எடுக்கும். நீங்க பாயோட எல்லாம் போறீங்க.
தங்கி நின்று எடுக்க போகிறோம்.
அங்கே பெட்ரோல் தட்டுப்பாடா தங்கி நின்று பெட்ரோல் எடுக்க போறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறார். ஆம், அங்கே அழகிய முறையில் தங்களை ஆயத்தப்படுத்தி வந்து இந்த வினோத உடை போட்டியில் பங்கு பெற்றிய அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்களை அழகாய் அனுப்பிய பெற்றோருக்கும் ஆயத்தப்படுத்தி அனுப்பிய பெற்றோருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் கரகோஷங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.